சுற்றுச்சூழல் பாசறை தலைவர் மரம் மாசிலாமணி அவர்கள். திருமண்டக்குடி ஆரூரான் சர்க்கரை ஆலையை சேர்ந்த விவசாயிகள் naamtamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமானிடம் மூன்று வருடமாக போராடி கொண்டிருக்கின்ற தங்களது போராட்டத்தை பற்றி மனு அளித்திருக்கிறார்கள். தஞ்சாவூர் மாவட்ட விவசாயிகள் நலச்சங்கத்தின் மாவட்ட செயலாளர் ஐயா சின்னதுரை தலைமையிலான விவசாயிகள் naamtamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவரிடம் மனு அளித்துள்ளார்கள்.
ஐயா நம்மாழ்வார் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி இங்கே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே ஐயா நம்மாழ்வார் அவர்கள் எல்லோரும் இந்த மண் நஞ்சாக இருக்கிறது, இந்த காற்று மாசடைந்திருக்கிறது, குடிக்கின்ற தண்ணீர் நஞ்சு கலந்திருக்கிறது என்று தொடர்ந்து போராடி இருந்தாலும் அவர் வாழ்நாள் முழுவதும் போராடி கொண்டே இருந்தார். ஆனால் அப்பொழுது யாரும் கேட்கவில்லை. அதுக்கு பிறகு தொடர்ந்து ரசாயன கலப்பு ஏற்பட்டு பூச்சிக்கொல்லிகளை தயார்படுத்தி இந்த பசுமை புரட்சி என்ற பெயரிலே வேளாண் பெருமக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு நச்சுக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தினார்கள். ஆனால் ஐயா நம்மாழ்வார் மட்டும்தான் பூச்சி விரட்டி என்று சொன்னார். அது தொடர்ந்து அவர் சொன்னதை செய்யாததனால் இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்பை நாம் சந்தித்திருக்கிறோம். அதற்கு உதாரணம், இன்றைக்கு களைக்கொல்லி என்ற ஒரு ரசாயன கலப்பை கண்டுபிடித்த பிறகு தொடர்ந்து மண்ணிலே வாழக்கூடிய உயிரினங்கள் அழிந்திருக்கிறது. வேளாண் பெருமக்களிடத்திலே வேளாண் பெருமக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய மண்புழு அழிந்து விட்டது. வேளாண் குடி மக்களுக்கு தண்ணீரை சேமித்து வைக்கிற நண்டு இனம் அழிந்திருக்கிறது. தீமை செய்யும் பூச்சிகளை சாப்பிடுகிற தவளை இனம் அழிஞ்சிருக்கிறது. இதுதான் நம்மாழ்வாருக்கு ஏற்பட்ட பாதிப்பு. அப்பொழுது உணவு சங்கிலி உடைந்திருக்கிறது. உணவு சங்கிலி உடைந்ததனால் உணவு பிரச்சனை வந்த பிறகு தொடர்ந்து பல்வேறு பாதிப்புகளை நாம் சந்தித்திருக்கிறோம். உதாரணத்திற்கு காட்டுப்பன்றிகள் அதிகமாக வேளாண் மக்களை பாதிக்கிறது.
காட்டுப்பன்றி குட்டி இனம் போடுகின்ற பொழுதே குள்ள நரி இருந்தால் அந்த இனத்தை அது குறைக்கும். ஆனால் தொடர்ந்து இந்த பூச்சிக்கொல்லி மருந்தினால் ஏற்பட்ட பாதிப்பை இன்றைக்கு பெரும் அளவில் பாதிக்கப்பட்டிருப்பதை நம்முடைய பிள்ளைகளுக்கு இன்னைக்கு தனி மனித ஆரோக்கியம் குறைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தேனீக்கள், தேனி பூச்சிகள் போன்ற உயிரினங்கள் அழிந்து கொண்டிருக்கிறதை மிக பேராபத்தாக நாம் பார்க்க வேண்டும். இந்த கூட்டத்தினுடைய வாயிலாக ஐயா நம்மாழ்வார் அவர்களுக்கு இந்த இந்திய அரசு மிகப்பெரிய விருதான பத்மஸ்ரீ விருதை இந்த ஆண்டே வழங்க வேண்டும் என்பது இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு தமிழகம் முழுவதும் இயற்கை வேளாண் கல்லூரிகள் நம்மாழ்வார் பெயரிலே தொடங்க வேண்டும் என்று கேட்டு நன்றி கூறி பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.